அன்பு நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம்ங்க. நம்மளோட இந்த இன்றைய ராசி பலன் வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அப்புறமா நம்ம வீடியோக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. கண்டிப்பாங்க, இனி உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட இந்த கடகம் ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இயல்பாவே ரொம்ப ரொம்ப உணர்ச்சி பூர்வமான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க யாரையும் எந்த சூழலிலும் ஒரு நாளும் காயப்படுத்த மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம உண்மைக்கு புறம்பா, அதாவது பொய் சொல்லி எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட சொந்த வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அத பத்தி இவங்க துளி கூட கவலைப்படவே மாட்டாங்க. ஆனா இவங்களனா இவங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவோட வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஓடோடி போய் உதவி செய்யக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்க இவங்க. இவங்க நட்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல ஒரு நண்பனுக்காக தன்னோட உயிரையே கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்க அம்மா நீங்க வேற எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தித்தாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்க அம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, மனசை தளர விடாதீங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைய போகுதுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே இனி நிறைவேறப் போகுது. இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல முறையில திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சவங்களுக்கு இனி அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. முக்கியமா பூர்வீக சொத்து ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த அந்த நீண்ட கால பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா வந்து சேர வேண்டிய பூர்வீக சொத்து இனி உங்க கைக்கே வந்து சேரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க நமக்கு வேண்டாதவங்க அப்படின்னு சொல்லி உங்கள உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட மட்டும் பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க.
யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச்சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அழகா அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களோட மனசுல இருந்த பாரமான மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படியே காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க பொதுவாவே ஒரு தாயுள்ளம் கொண்டவங்க. மற்றவர்களுக்கு எப்பவும் நல்லது செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு திரும்ப நல்லது நடக்கிறது இல்ல. குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. 2025ஆம் வருஷம் வரைக்கும் நீங்க பல கஷ்டங்களை அனுபவித்திருந்தாலும் இந்த 2026ஆம் வருஷத்துல ரொம்பவே நல்ல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. ஆனா ஒண்ணுங்க, மற்றவர்களுக்காக அதிகம் கவலைப்படுவதை நீங்க கொஞ்சம் விட்டுட்டு உங்களுக்காக சுயநலமாக இருக்க பழகிக் கொள்ள வேண்டுங்க. 2026ல கடகம் ராசிக்காரர்களுக்கு அஷ்டலக்ஷ்மி யோகம் மாதிரி அதிர்ஷ்டம் உண்டாகும். சொந்தமா வீடு வாங்கும் யோகம் வரும். விஐபிக்களால் உங்களுக்கு பெரிய ஆதாயம் கிடைக்கும். பணப்புழக்கம் முன்பை விட ரொம்பவே அதிகரிக்கும். நீண்ட நாளா இழுபறியா இருந்த கோர்ட் வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியும். போட்டிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. உறவினர்கள் மத்தியில உங்களோட மதிப்பு உயரும். தங்க நகைகள் வாங்குவீங்க. மொத்தத்துல இது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய வருஷமா அமைஞ்சிருக்குதுங்க. ஆனா சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இரவு நேர பயணங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணுங்க. காசு, நகை, சொத்து விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையும் அவ்வளவு சீக்கிரம் நம்பிட வேண்டாம். மற்றவர்கள் விஷயத்துல நீங்களா போய் தலையிட வேண்டாம். யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடவோ மற்றவர்களுக்கு துணையாக பஞ்சாயத்துகளுக்கு போகவோ வேண்டாங்க. உங்க அம்மாவோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தாய் வழி சொத்துக்கள்ல சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். அங்க பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஜூன் மாசத்துல ஜென்ம குரு காலம் தொடங்குது. அதனால கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணும். உடல் ஆரோக்கியத்துல முக்கியமா ரத்தத்துல சர்க்கரையின் அளவை பரிசோதனை செய்து கொள்ளுங்க. புதுசா விஐபிக்கள் அறிமுகமாவாங்க. பழைய பிரச்சனைகளுக்கு இதனால ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.
பிப்ரவரி மாசத்துல செவ்வாய் மறைவதால உங்களுக்கு கொஞ்சம் மன அழுத்தம், உடல் சோர்வு எல்லாம் ஏற்படலாங்க. ஆனா பயப்படாதீங்க, உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கன்னி பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள்ல நல்ல முன்னேற்றம் அடையும். கல்லூரி மாணவர்கள் படிப்பில கூடுதல் கவனம் செலுத்தணும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு பற்று வரவு ரொம்பவே உயரும். வாடிக்கையாளர்களிடம் எப்பவும் கனிவா நடந்து கொள்ளணும். வெளிநாட்டு தொடர்புடைய நிறுவனங்கள் மூலமா உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மூத்த கலைஞர்களின் ஆதரவு கிடைக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய உடல்நிலை சீராகும். ஆனா ரத்த அழுத்தம் மற்றும் இடது பக்க தேக ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை இனிவரும் காலங்கள்ல ரொம்பவே அருமையா இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இப்படி செஞ்சா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அப்படியே காணாம போயிருங்க. கடகம் ராசிக்காரர்களுக்கு 2026 ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வருஷம். இதுவரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமா எதற்கும் உணர்ச்சி வசப்படாம உங்களுடைய வெளிப்படை தன்மைய குறைச்சிக்கிட்டு ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது ரொம்பவே நல்லது. வழிபாட்டு முறைகள். பௌர்ணமி நாட்கள்ல முடிஞ்சா திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்லலாங்க. திங்கட்கிழமைகள்ல அம்பாளுக்கு அள்ளி மலர் சாற்றி வழிபாடு செய்யலாம். பஞ்சமி திதிகள்ல வாரகி அம்மன மனதார வழிபடலாம். பிரதோஷ காலத்துல சிவாலயத்துல அபிஷேக பொருட்களை வாங்கி தரலாம். இந்த ஆண்டு கடகம் ராசிக்காரர்கள் எல்லா வளமும் பெற்று ரொம்ப சந்தோஷமா வாழப் போறீங்க. உங்க ஆசைகள், கனவுகள் எல்லாம் நிறைவேறும். வேண்டான்னு ஒதுக்குன உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. திருமணத் தடைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். மனக்குழப்பம் நீங்கி உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல நாலாவதா இருக்கக்கூடிய ராசிதான் கடகம். இதுல புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரங்கள் இருக்கு. உங்க ராசி அதிபதி சந்திர பகவான். உங்களுக்கு ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகள் நட்பு ராசிகளா இருக்காங்க.
கடகராசியினர் உயர்ந்த லட்சியம் கொண்டவங்க, சுறுசுறுப்பா எதையும் முடிக்கிற ஆற்றல் கொண்டவங்க. மத்தவங்க முடியாதுன்னு சொன்ன வேலைய கூட திட்டமிட்டு முடிச்சு காட்டுறவங்க நீங்க. முயற்சி பண்ணா எதையும் சாதிக்கலாம்னு நம்புற நீங்க 2026க்குள்ள ஒரு பெரிய தொழில் அதிபரா மாறவும் வாய்ப்பு இருக்கு. முதலீடுகள் செய்யும் போது கவனமா இருங்க. விளம்பர யுத்திகளை பயன்படுத்தி தொழில விரிவுபடுத்துங்க. பழைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. ஹோட்டல் மற்றும் இரும்பு தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்கு. உத்தியோகத்துல சம்பள உயர்வு நிச்சயம் உண்டு. கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பொற்காலம். ஆனா ஒரு விஷயம், யாரையும் சந்தேகப்படாதீங்க. குடும்பத்திலயும் சரி, வியாபாரத்திலயும் சரி, சந்தேகம் வேண்டவே வேண்டாம். பிடிக்கலையா தள்ளி இருங்க. கடன் கொடுக்க வேண்டாம். இதையெல்லாம் கடைபிடிச்சீங்கன்னா இந்த 2026 முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கை சொர்க்கமா மாறும். கடைசியா இன்னொரு பரிகாரம். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. எல்லா பிரச்சனையும் தீரும். நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். மிக்க நன்றி. வணக்கம்.